Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் vendakkai gravy டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வழக்கமாக பண்ணுற வெண்டைக்காய் குழம்புக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த vendakkai gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்து வெண்டைக்காய் வதக்கும் போது ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். வெண்டைக்காயோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வதக்கின வெண்டைக்காயெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. வெண்டைக்காயெல்லாம் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் எட்டு டு பத்து பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்திக்கோங்க. பூண்டை முழுசாக சேர்த்துக்கிறத விட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கும் போது தான் டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிறதுக்கு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இந்த டைமில் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்திருக்கேன். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே வெண்டைக்காய் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயெல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வெந்து கிரேவியும் திக்காயிடுச்சு. இதை செட்டிநாடு ஸ்டைலில் வெண்டைக்காய் புளி மண்டின்னு சொல்லுவாங்க. சில பேர் வெண்டைக்காய் புளிக்கூட்டுன்னு கூட சொல்லுவாங்க. கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான vendakkai gravy ரெடி ஆகிடுச்சு. இந்த வெண்டைக்காய் கிரேவியை சூடான சாதம், இட்லி, தோசை இதோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வெண்டைக்காய் கிரேவியை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.